எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் கன்னிராசி அன்பர்களே, உங்களை இந்த வார ராசி பலன்களுக்கு அன்போடு வரவேற்கின்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் இருபத்தி நாலு முதல் முப்பது வரை, தமிழிலே கார்த்திகை எட்டு முதல் பதினான்கு வரை இந்த வாரத்திற்கான ராசி பலன்களை முதல் ஏழு எட்டு நிமிடத்திலும், அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் திதி நட்சத்திரம் தரக்கூடிய சிறப்புகளை பற்றியும் இந்த பதிவிலே காண்போம். அன்பு நேயர்களே, கன்னிராசி அன்பர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். அன்பு நேயர்களே, இந்த வாரத்திலே இருபத்தி ஐந்து நவம்பரை பொறுத்தவரை புதன் உங்களுடைய ராசிநாதன், புதன் மற்றும் சுக்கிரன் அந்த இரண்டாம் இடத்துல அந்த இணைவு என்பது ஒரு விதமான உணர்வு பூர்வமான விஷயம், அதனோடு கூட அறிவு சார்ந்த விஷயம். இவற்றை ஒன்றோடு ஒன்று, ஏனென்றால் உணர்ச்சி வசப்படுவது அறிவு வசப்படுவது என்ற இந்த இரண்டுமே ஒன்றோடு ஒன்று இணையும் போது அதிலே ஒரு சிறு மெல்லிய கவனம் தேவை, தடுமாற்றம் இருக்கக்கூடாது. அதே போல் காதல் என்பது உணர்வு வசப்படுவது, பேச்சு என்பது அதன் காரணமாக வரும்போது சிக்கல் ஏற்பட்டுவிடும். ஆகையினால் இந்த இரண்டாம் இடத்துல இந்த இரண்டும் இணைவது என்பது ஒரு ஒத்திசைவு, ஒரு சமநிலைத்தன்மை, ஒரு ஜஸ்டிஸ், அதாவது ஒரு நீதித்துறையில எப்படி ஒரு முடிவெடுக்கும் போது எல்லாவற்றையும் சீர்தூக்கி பார்த்து எடுப்பார்களோ அப்படி ஒரு முடிவெடுக்க வேண்டிய ஒரு மனநிலையில நீங்கள் இருக்க வேண்டும். முக்கியமாக சொல்லும் போது இந்த வாரத்திலே கன்னிராசி அன்பர்கள் எதையுமே பொருளாதார விஷயமாக இருந்தாலும் சரி, அல்லது ஏதேனும் பேசுவதாக இருந்தாலும் சரி, அது சரியாகத்தான் பேசுகிறோமா, அது நல்ல அர்த்தத்தை தருமா, அது நமக்கு பயன் தருமா என்று பார்த்து பேச வேண்டும். அதிகப்படியாக யோசிப்பது, ஓவர் திங்கிங். இந்த இரண்டாம் இடத்திலே உங்கள் ராசிநாதன் சுக்கிரனோடு இணையும் போது ஒரு விஷயத்தை நாம் பெற வேண்டும் என்று யோசிப்போம், அதே சமயத்தில் அது பெறுவது சரிதானா என்று யோசிப்போம். இப்படி காலம் கடந்து விடக்கூடிய அமைப்பு கூட இருக்கும். ஆனால் கவனத்தோடு பேச வேண்டும். இரண்டாவது, பணம் கடனுக்கு கொடுப்பதோ அல்லது வாங்குவதோ இரண்டுமே அத்தியாவசிய தேவையா என்று பார்த்து செய்யுங்கள். ஏனென்றால் இந்த வாரத்திலே நீங்கள் ஏதேனும் பண ரீதியாகவோ மன ரீதியாகவோ உணர்வு பூர்வமாகவோ ஏதோ ஒன்றை செய்துவிட்டால் அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே அது பரிணமிக்கக்கூடிய விஷயமாக இருக்கும். ஆகையினால் அதிலே கவனமாக இருக்க வேண்டும். சரி, விபரீத ராஜயோகம், தர்ம கர்மாதிபதிகளினுடைய அந்த யோகம் எல்லாம் இருக்கிறது. ஆகையினால கடமையை நீங்கள் செய்யும் போது நல்ல ஒரு உயரிய இலக்கை அடைவதோடு மட்டுமல்லாமல் சாதனையும் செய்யக்கூடிய வாரமாக இருக்கிறது. விபரீத ராஜயோகம் சூரியன் மற்றும் செவ்வாய், சூரியன் பன்னிரெண்டாம் இடத்து அதிபதி, செவ்வாய் அஷ்டமத்தின் அதிபதி, இரண்டும் இணைந்து உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கிறது. ஆகினாலே முயற்சிகள் மிகப்பெரிய வெற்றியை தரும். மேலும் ஒரு முக்கியம் இந்த வாரத்தில் என்னவென்றால், இருபத்தி எட்டு நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். இந்த ஏழாம் இடத்திலே இருக்கக்கூடிய சனி பகவான் கண்டக சனி என்று சொல்வோம். அவர் வக்ரம் பெற்றிருக்கும் போது இந்த ஆறாம் இடத்து விஷயங்கள், கடன் விஷயத்திலும் ஏதேனும் ஒரு வம்பு வழக்கு இருக்கிறது என்றால் அதை பற்றிலே ஒரு தடை தாமதத்தை தந்திருந்த விஷயத்திலிருந்து இப்போது ஒரு மாற்றம், ஒரு தெளிவு என்பது நிச்சயமாக பிறக்கும். மேலும் இந்த இரண்டாம் இடத்துல இந்த இரண்டு கிரகங்கள் சேர்வதனுடைய பாசிட்டிவ் நேர்மறையான விஷயம் என்ன? இந்த தர்ம கர்மாதிபதிகள் ஒன்றிணைவது என்பது லக்ஷ்மி யோகத்தை, அற்புத ராஜயோகத்தை தரும். திடீரென்று ஒரு அதிர்ஷ்டம் வருவதற்கான வாய்ப்பை இந்த கிரகநிலைகள் உங்களுக்கு நிச்சயமாக அள்ளித்தரக்கூடிய அற்புதம். இந்த வாரம் முழுக்க வசியோகத்தினுடைய அற்புதமும் உங்களுக்கு இருக்கிறது. புதன் சுக்கிரன் இணைந்து தரக்கூடியது நல்ல நுட்பமான விஷயங்களை கற்று அதனால் தேர்ச்சி பெறக்கூடிய அமைப்பு. வார கடைசியில திருலோச்சன யோகம், செவ்வாய் சந்திரன் சூரியன் எதிரிகளை வீழ்த்தி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை தரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. இந்த விபரீத ராஜயோகம் என்பது நீங்கள் தொடர்ந்து ஒன்றை முயற்சி செய்து அதிலே பலன் வராமல் இருக்கிறது என்றால் அது நிச்சயமாக இப்போது ஒரு பலன் உங்களுக்கு கைமேல் கிடைக்கக்கூடிய அமைப்பை தந்து விடுவதாக அமையும். மேலும் லக்ஷ்மிக்கான வழிபாடு மாலை வேளையிலே, சுக்கிரனுக்கான வழிபாடு வெள்ளிக்கிழமை மாலை வேளையிலே செய்யும் போது ஒரு இனிப்பு, ஒரு சர்க்கரை பொங்கலை நிவேதனமாக வைத்து லக்ஷ்மிக்கான வழிபாடு செய்யும் போது வாழ்க்கையில மேலும் பல சிறப்புகள் உண்டாகும். அதே மாதிரி லக்ஷ்மி சகஸ்ரநாமம், விஷ்ணு சகஸ்ரநாமம் இவற்றையெல்லாம் முடிந்தால் படிப்பது, இல்லை என்றால் கேட்பது கூட மிக அற்புதமான நற்பலன்களை உங்களை உங்களுக்கு தரும். சனி பகவான் ஏழாம் இடத்துல வக்கர நிவர்த்தி பெறுகிறார். இதன் காரணமாக உங்கள் இல்லத்து பெரியவர்கள் உடல் நலத்தின் மீது சற்று கூடுதல் அக்கறை தேவை. இல்லத்தில பெரியவர்கள் உங்களுடைய தாய் தந்தையோ அல்லது தாத்தா பாட்டியோ வயதிலே முதிர்ந்தவர்கள் இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் உடல் நலத்தின் மீது சற்று அக்கறை. இதன் காரணமாக சற்று மன அழுத்தம் ஏற்படலாம். பதட்டம் இல்லாமல் ஒரு விஷயத்தை செய்யும் போது வெற்றி நிச்சயமாக இருக்கும். நேரத்தை நல்லபடியாக செலவழிக்க வேண்டும். உத்திரம் நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்களிலே பிறந்திருக்கக்கூடிய கன்னிராசி என்பர்கள், சூரியன் உத்திர நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கிறார். ஆகையினாலே எந்த விதமான தொழில் முயற்சி எடுத்தாலும் கூட நினைத்ததை விட, அதாவது கடமைகளை செய்யும் போது நினைத்ததை விட நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். தன்னம்பிக்கையோடு செய்யும் போது வெற்றி என்பது நிச்சயமாக இருக்கும். ஹஸ்த நட்சத்திரத்துல பிறந்திருப்பவர்களுக்கு இந்த வாரத்துல நீங்கள் நினைத்தது நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். உடல் நலத்தை பேணி காக்க வேண்டும். அதற்கான முயற்சிகள் எடுக்கும் போது வெற்றி என்பது இருக்கும். ஏதேனும் பங்கு வர்த்தகத்திலோ அல்லது ஏதேனும் பணம் கொடுத்திருந்தாலோ அது திரும்பி வந்து சற்று பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய வாரமாக இருக்கிறது. சித்திரை ஒன்று இரண்டு இந்த நட்சத்திர பாதங்களில் பிறந்திருப்பவர்களுக்கு இப்போது அந்த செவ்வாய் மற்றும் சூரியன் இணைந்திருக்கக்கூடிய காலத்துல நிலம் வாங்கக்கூடிய முயற்சி எடுத்தால் நல்ல வெற்றி இருக்கும். வியாபாரம் தொழிலில் இருக்கக்கூடியவர்கள் நல்ல வெற்றியை நீங்கள் பெறக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். கல்வித்துறையில இருப்பவர்கள், மாணவர்களாக இருப்பவர்கள், ஆராய்ச்சியிலே இருக்கிறீர்கள் என்றால் மற்றவர்கள் பாராட்டும்படியாக, ஆசிரியர்களும் இல்லத்தில் உள்ளவர்களும் பாராட்டும்படி படியான நல்ல விஷயங்கள், நல்ல ரிசல்ட், நல்ல செய்திகள் உங்களுக்கு கிடைக்கும். குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினோராம் வீட்டில உச்சம் பெற்று வக்கரம் பெற்றிருக்கக்கூடிய காலம் ஆகினால் எதையுமே முடியும் என்று நினைத்து நேர்மறையாக வேலை செய்யும் போது வெற்றி கிடைக்கும். உங்களோடு இருப்பவர்கள் உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அமைப்பு என்பது நிச்சயமாக ஏற்படும். பணம் சார்ந்த விஷயத்துல இந்த வாரம் அதிர்ஷ்டம் உங்களுக்கு நிச்சயமாக இருக்கிறது. ஏதேனும் ஒரு முதலீடு என்றால் அதில் நல்லது கெட்டது என்று நல்ல ஆலோசகரிடம் கேட்டு அதன் பின்பு பணத்தை முதலீடு செய்ய வேண்டும். எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று முதலீடு செய்யக்கூடாது. உங்களுடைய வீட்டிலே உங்களுடைய யோசனை அல்லது நீங்கள் செய்ய வேண்டும் என்று விரும்புவதை உங்கள் வீட்டில் உள்ளோர் மீதோ அல்லது உங்களோடு பணிபுரிபவர்கள் மீதோ திணிப்பது என்பது சிக்கலை தரும். அதனால் அவற்றை தவிர்ப்பது நல்லது. பொதுவிலே முயற்சி எடுக்கும் போது நல்ல நல்ல பலன்களை தரக்கூடிய, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு மிக மிக அற்புதமான வாரமாக கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த நவம்பர் மாதத்தின் கடைசி வாரம் அமைகிறது. அன்பு நேயர்களே, இந்த வாரம் கலியுகம் விஸ்வாவசு வருடம் கார்த்திகை எட்டு திங்கட்கிழமை நவம்பர் இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே துவங்கி விஸ்வாவசு வருடம் கார்த்திகை பதினான்கு ஞாயிற்றுக்கிழமை நவம்பர் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே முடிவடைகிறது. சந்திரன் நவம்பர் இருபத்தி நான்கு திங்கட்கிழமையில தனுசு ராசியில இருப்பார். சனி பகவானுடைய பார்வைப்பிடியில் இருப்பார். சந்திரன் நவம்பர் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழுல மகர ராசியில குரு பார்வை பெற்று ஹம்ச குருவினோடு கஜகேசரியில அற்புதங்களை தரக்கூடிய சந்திரனாக இருப்பார். சந்திரன் நவம்பர் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பதுல கும்ப ராசியில ராகுவோடு இருப்பார். இது ஒரு கிரக நிலை போன்றது, சற்று கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். எந்த ராசியாக இருந்தாலும் பேச்சில ஆண் பெண் உறவில பேச்சு, புறம் பேசுவது, கேலி நக்கல் செய்வது இவற்றை தவிர்ப்பது நல்லது. சந்திரன் நவம்பர் முப்பது, அதாவது டிசம்பர் மாதம் இரண்டு வரை கூட சொல்லலாம், மீன ராசியில சனி பகவானோடு இணைந்து புனர்ப்பு யோகத்தில இருப்பார். இதுவும் சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டும். விஸ்வாவசு வருடம் கார்த்திகை எட்டு திங்கட்கிழமை நவம்பர் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திதி ஒன்பது இருபத்தி இரண்டு பி எம் வரை சதுர்த்தி, அதன் பின்னர் பஞ்சமி. பூராடம் நட்சத்திரம் ஒன்பது ஐம்பத்தி மூன்று வரை, அதன் பிறகு உத்திராடம். திங்கட்கிழமை அன்று வாஸ்து நாள் கிடையாது. வாஸ்து செய்தால் நன்மைகளும் தராது. இறை காரியங்களிலே உங்களை ஆட்படுத்திக் கொள்வது சிறப்பு. குறிப்பாக அம்மனுக்கான பூஜை செய்வது, கௌரி விரதம், குறிப்பாக இலந்தம் பழத்தை வைத்து இலந்தை பழத்தை வைத்து விரதம் இருப்பது வெற்றி. ஏனென்றால் இந்த நாளுக்கே பத்ரி கௌரி விரதம் என்று பெயர். அம்பாளுக்கு நிவேதனம் செய்வது, இலந்தை பழத்தை நிவேதனம் செய்வது சிறப்பு. அது மட்டுமல்லாமல் இது சதுர்த்தி என்ற காரணத்தினால் விநாயகர் வழிபாடு ஏற்றத்தை தரும். இறை வழிபாடு உங்களுக்கு சிறப்புகளை ஏற்படுத்தும். அடுத்தது கார்த்திகை ஒன்பது செவ்வாய்க்கிழமை நவம்பர் இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பத்து ஐம்பத்தி ஏழு பி எம் வரை பஞ்சமி. அதன் பின்னர் சஷ்டி. உத்திராட நட்சத்திரம் பதினொன்று ஐம்பத்தி ஏழு பி எம் வரை இரவு வரை இருக்கிறது. பிறகு திருவோணம் நட்சத்திரம். இந்த நாள் முழுவதும் பிரபல அரிஷ்ட யோகம். நாக பஞ்சமியாக நாகதோஷம், ராகு கேது தோஷங்கள் இருக்கிறது என்றால் அதற்கான பூஜை வழிபாடு செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். அடுத்து புதன்கிழமை கார்த்திகை பத்து நவம்பர் இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பன்னிரண்டு இரண்டு ஏ எம் வரை சஷ்டி. அதன் பின்னர் சப்தமி. திருவோண நட்சத்திரம் ஒன்று முப்பத்தி இரண்டு ஏ எம் வரை, அதன் பிறகு அவிட்டம். ஆகையினால் இரவு ஒன்று முப்பத்தி மூன்று வரை சித்தயோகம். கரிநாள் என்றாலும் நல்ல காரியங்கள் எல்லாவற்றையும் செய்யலாம். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். ஆகையினால் இந்த புதன்கிழமையிலும் நல்ல காரியங்கள் செய்யலாம். இந்த சஷ்டி சம்பக சஷ்டி என்று சொல்லப்படும் முருகன் வழிபாடு செய்வது ஏற்றத்தை தரும். ஸ்ரவண விரதம், ஏனென்றால் ஸ்ரவணம் திருவோண நட்சத்திரம் அன்று பெருமாளை வழிபாடு செய்வது என்பது மிகப்பெரிய ஏற்றம், தனலாபம், பொன்பொருள் வீட்டில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய அமைப்பை இவையெல்லாம் தரும். கல்வி நலன் பெற மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால், இல்லத்திலே படிக்கக்கூடிய குழந்தைகள் இருக்கிறீர்கள் என்றால் இந்த நாளன்று லக்ஷ்மி ஹயகிரிவருக்கான பூஜை செய்வது கல்வி நலன் ஏற்படுத்தும். இந்த நாள் ருது சாந்தி செய்ய, திருமணம் நிச்சயம் செய்ய, விஷ்ணு பலி, பெயர் வைக்க, சோறூட்ட, வீடு கட்ட, பயிர் தொழில் செய்ய, புதிய வாகனங்களை வாங்குவதற்காக சென்று பார்க்க, இவற்றிற்கெல்லாம் ஏற்ற நாளாக இருக்கிறது. அடுத்தது வியாழக்கிழமை கார்த்திகை பதினொன்று நவம்பர் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பன்னிரண்டு முப்பது ஏ எம் வரை சப்தமி, அதன் பின்னர் அஷ்டமி. அவிட்டம் நட்சத்திரம் இரண்டு முப்பத்தி இரண்டு ஏ எம் வரை, அதன் பிறகு சதய நட்சத்திரம். இரவு இரண்டு முப்பத்தி இரண்டு வரை சித்தயோகம். முழு சுப முகூர்த்த நாள். சூரிய விரதம், சூரிய வழிபாடு செய்வதற்கு ஏற்ற நாள். சூரிய தோஷ நிவர்த்திக்கான பூஜைகள், சூரியனுக்காக பொங்கல் வைத்து வழிபாடு செய்வது, சிவப்பு மலர், சிவப்பு வஸ்திரங்களை எல்லாம் சூரியனுக்கு வைத்து வழிபாடு செய்வது வெற்றியை தரும். சப்தமி மிக பெரும் அற்புதங்களை தரும். பல சப்தமி, அதாவது பல நன்மைகளை தரக்கூடிய சப்தமியாக இந்த சப்தமி நாள் என்று வியாழக்கிழமை என்று சூரியன் வழிபாடு ஏற்றத்தை தரும். அது மட்டுமல்லாமல் இந்த நாளில ஏதேனும் பிரச்சனைகள் இருக்கிறது, வம்பு வழக்கு இருக்கிறது என்றால் பிரச்சனைகளை பேசி தீர்த்து கொள்வதற்கு, அது குடும்பத்திற்குள்ளோ குடும்பத்திற்கு வெளியிலோ இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பேசி தீர்த்து கொள்ள ஏற்ற நாளாக இருக்கிறது. திருமணத்திற்கான விஷயங்களுக்கு ஏதேனும் செய்வதற்கு, மாங்கல்யம் செய்ய, இல்லை என்றால் திருமணத்திற்காக மண்டபம் பார்த்து அட்வான்ஸ் தருவதற்கு கூட இது ஏற்ற நாளாக இது அமைகிறது. அடுத்தது வெள்ளிக்கிழமை கார்த்திகை பன்னிரெண்டு நவம்பர் இருபத்தி எட்டு பன்னிரெண்டு பதினைந்து ஏஎம் வரை அஷ்டமி, அதன் பின்னர் நவமி. சதயம் நட்சத்திரம் இரண்டு நாற்பத்தி ஒன்பது ஏஎம் வரை, பிறகு பூரட்டாதி. நாள் முழுவதும் சித்தயோகம்.
ஆனால் கரணம், திதி இந்த இவையெல்லாம் சரியில்லை. ஆகையினாலே சுபகாரியங்களை தவிர்ப்பது நல்லது. துர்க்கையம்மனுக்கான வழிபாடு துர்காஷ்டமி. அனைத்து தெய்வ காரியங்களும் செய்யலாம். அடுத்தது சனிக்கிழமை கார்த்திகை பதிமூன்று நவம்பர் இருபத்தி ஒன்பது பதினொன்று பதினைந்து பி எம் வரை நவமி, அதன் பின்னர் தசமி. பூரட்டாதி நட்சத்திரம் இரண்டு இருபத்தி இரண்டு ஏ எம் வரை, அதன் பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரம். மரண யோகம் இரவு இரண்டு இருபத்தி இரண்டு வரை, அதன் பிறகு சித்த யோகம். பிரளய கல்பாதி இன்று முதல் மூன்று நாட்கள், அதாவது இன்று துவங்கி மூன்று நாட்கள், இன்று துவங்கி என்றால் சனிக்கிழமை நவம்பர் இருபத்தி ஒன்பது துவங்கி மூன்று நாட்கள் மழை, நன்றாக மழை பொழியும் என்று எதிர்பார்க்கலாம். லக்ஷ்மி ஹயக்ரீவர் வழிபாடு செய்வது, ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது இந்த நாளுக்கான ஏற்றதாக அமைகிறது. அடுத்தது ஞாயிற்றுக்கிழமை கார்த்திகை பதினான்கு நவம்பர் முப்பது ஒன்பது இருபத்தி ஒன்பது பி எம் வரை தசமி, அதன் பின்னர் ஏகாதசி. உத்திரட்டாதி நட்சத்திரம் ஒன்று பத்து ஏ எம் வரை, பிறகு ரேவதி நட்சத்திரம். நாள் முழுவதும் சித்தயோகம். இறைவனுக்கான வழிபாட்டிற்கு ஏற்ற நாளாக இருக்கிறது. பொதுவில் தசமி நன்மைகளை தரும். வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில பல பஞ்சாங்கங்களை பார்க்கும்போது சுப முகூர்த்தமாக தரப்பட்டிருக்கும். ஆகையினால் தவிர்க்க முடியாத நல்ல காரியங்களை செய்யலாம். மற்றவற்றை தவிர்ப்பது, தவிர்க்க முடிந்த விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. எனது அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள். இந்த பதிவை மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.